கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன?
நூறு சவரன் நகை வேணும்.
நூறு சவரன் நகை,
கார் வேணும். அப்புறம் எங்க அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு, அது வேணும்.
வெறுப்பத்தான வீணாடி படிச்சுட்டு போக.
வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும்.
நானுமே நியாயமா கேக்குறேன்.
இருக்கட்டும் சார், அதுக்கப்புறம் அவங்க இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ.
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
ரொம்ப பெரிய டிமாண்ட் இல்ல. வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி.
அந்த நிமிஷமே எனக்கு புரிஞ்சு போச்சு, சிவாஜி சைக்கிக் வைப்ரேஷன்.
என்ன கொடுமை சரவணன்.
ஏதாவது கொஞ்சம் நியாயமா சொல்லுங்க. மாப்பிள்ளை ஹெலிகாப்டர் கூட வாடகைக்கு எடுத்து கொடுத்துறோம், பிரச்சனை இல்ல. அவர் எங்க வந்து இறங்குவாரு?
அப்படி ஒரு வெட்டிங் வைக்கணும்.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல. நினைச்சாலே பயமா இருக்கு.
சார், ஏன் டிமாண்ட் என்னன்னா, பையன் வீட்டுல ஒரு முப்பது சவரன் அப்படி கேக்குறாங்கன்னா எனக்கு அதை விட டபுளா தரணும்.
முடியல முடியல.
யாருக்காக அந்த வரதட்சணை பத்தின பிரச்சனைகள் இந்த சமூகம் எழுப்புச்சோ அவங்களே வேற வடிவத்துல இதை கேட்கறது எப்படி?
கேக்குறாருல சொல்லுங்கப்பா.
எடுத்துட்டு போகாதனால தானே கொடுமைப்படுத்துறாங்க, நம்ம எடுத்துட்டு போயிடுவோமே அப்படின்னு.
உங்களுக்கு எல்லாம் உரைக்கலையா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
சோ அங்க போனா நம்மளுக்கு எல்லாமே இருக்குமா இருக்காதா?
என்ன டூரா போறீங்க நீங்க? இதான் உங்க படிப்பு தந்துச்சா உங்களுக்கு?
மாமா கோவம் வந்துருச்சு.
அம்மா அப்பாட்ட எனக்கு இதெல்லாம் குடு அப்படின்னு கேக்குறது தவறான விஷயம்னு உங்களுக்கு தோணலையா?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
நான் ஏதோ பெருசா கேட்கல, நான் ஏதோ குட்டியா கேக்குறேன். அது என்னோட உரிமை மாதிரி.
உரிமை மாதிரி.
கபிலா, நான் கையெடுத்து கும்பிடுறேன், பரம்பரமான அடகு வச்சார்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு, அப்புறம் வீடியோ புல்லா பாருங்க, வயிறு குலுங்க சிரிங்க.
ஒரு கட்டிலு, ஒரு மெத்தை, ஒரு பீரோ, ஒரு சைட் டேபிள், அப்புறம் ஒரு மாதிரி ஒரு பேக்கேஜ் ஒன்னு விப்பாங்க, கல்யாண சீர்வரிசை செட் அப்படின்னு.
ஒரு லட்சத்துக்குள்ள கல்யாண காம்பு ஏதாச்சும் வருமான்னு கேட்டாங்க. இதை பார்த்துட்டு போயிட்டு எங்க அப்பாட்ட சொன்னேன், இவ்வளவு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்களாப்பா இந்த உலகத்துல, கல்யாண காம்போ ரெடி பண்ணி இதுல என்னென்ன வரும் பாத்தீங்கன்னா.
பெரும்பாலும் இதுல என்ன சொல்லப்படும் அப்படின்னா, பொண்ணுகிட்ட இருந்து பையன் வீட்டுல கேக்குறாங்கன்னு ஒரு விஷயம் உண்டு. இன்னொன்னு, கல்யாணம் பண்ண போற பொண்ணே கேட்டுறது.
இங்க உட்கார்ந்ததுக்கு என் புத்தி செருப்பால.
ஒரு திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இந்த பக்கம் முழுக்க உங்களுடைய அம்மாக்கள், எல்லார் முகத்திலும் பெரும் கலவரம் இருக்கு.
வெறியத்த.
நான் டிமாண்ட் பண்றது வந்து ஒன்னே ஒன்று தான் சார், கிராண்ட் வெட்டிங். அந்த வெட்டிங்ல நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் இன்னோவேட்டிவா இருக்கணும்.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும்ல.
சென்னையில என்ன மண்டபம்?
ஸ்ரீவாரி.
இது ஸ்ரீவாரியா?
எஸ், இதுல என்னப்பா சந்தேகம்?
ஒரு நாள் வாடகை தெரியும்ல.
What the fuck?
First day sangeet with D J night.
D J night, okay.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரிசப்ஷன்.
ஏண்டா rose milk.
Okay, grand wedding approximate budget?
Approximate could be around some fifty L, fifty lakhs.
Fifty lakhs.
What the fuck?
ம், என்னம்மா படிச்சீங்க?
M S C statistics sir.
Statistics.
அப்படியா? சரி.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம்.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அப்படின்னா இப்போ அதெல்லாம் இருக்குமே அங்க.
ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின். சப்போஸ் நான் தனி கொடுத்தனும் அந்த மாதிரி போறதா இருந்தா.
கோபி, இவ்வளவு பச்சை புள்ளையா இருக்கேடா நீனு.
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
சார், அவங்க செய்யறது செய்யட்டும், ஆனா எனக்கு நாங்க இப்ப இருக்க வீடு
மாதிரியே பேசுற.
போடா போய் உன் வேலைய பாரு.
உங்களுக்கு என்ன டிமாண்ட்?
எனக்கு நாங்க இப்ப இருக்க வீடு வேணும்.
ஓகே, வீட்ல எத்தனை பேரு?
நானு அண்ணா, அவ்வளவுதான்.
அது ஏன் இப்ப இருக்க வீடே வேணும் அவ்வளோ?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார். கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்ட் நிறைய வரும். நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம்.
என்ன வாத்தியாரே, எதுவும் பேசாம போறீங்க?
நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அடுத்த வருஷம் அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது.
இல்ல புரியல.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு சாரி வேணும்.
சரி, இதெல்லாம் புருஷன்கிட்ட இலக்கமா கேட்கணும்.
அட கழிச்சல போறவனே, என்னை காப்பாத்துறா காட்டு கொடுக்க கூட்டி போற.
அப்பா அம்மா கிட்ட கேட்கலாம் சார். எதுக்கு சார் இன்னொருத்தங்க கிட்ட போய் நம்ம இது பண்ணிக்கிட்டு?
இன்னொருத்தர போயா?
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
என்னம்மா ஆபீஸ்ல கலீக் மாதிரி சொல்றீங்க? ஹஸ்பண்ட் புருஷன்.
யாருங்க இவரு? பாக்குறதுக்கு செம்ம காமெடி பீஸா இருக்காரு.
அவ பெரிய வீடு வீடு கேட்டாவோ அது எங்க பிள்ளைக்கு தான் தருவோம்.
அண்ணன் இந்த வீடை கேட்டா கண்டிப்பா குடுப்பீங்க. ஏன் நான் கேட்கும் போது கொடுக்க மாட்டீங்க?
பொண்ணுங்களுக்கு இப்பவே செஞ்சாதான் செஞ்ச மாதிரி இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் எவன் செய்வான்? அவன் தானே செய்யணும். சொத்து பத்துன்னு ஏதாவது விட்டுட்டு போனாதான் செய்வான்.
அது என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.
சரி, அண்ணன் தான் எடுத்துக்கிட்டுமே, மனசு உனக்கு விட்ட வேண்டியதுதானே.
அவ்வளவு பெரிய மனசு இல்லம்மா எனக்கு.
எதுக்காக அவனோட தகராறு பண்றீங்க? இத்தனை நாள் பண்ண தகராறு போதாதா?
சார், அவன் வந்து ரொம்ப இது மாதிரிலாம் எதுவுமே ஆசைப்பட மாட்டார். இது இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்கிறா. கொடுக்கறத வாங்கிக்கணும் பொம்பளை பிள்ளைங்க.
ஏன் இப்படி எல்லாரும் என்ன ஏமாத்துறீங்க? படிப்பதான் பாதியில நிறுத்திட்டீங்க, இப்ப என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்களே.
சார், அம்மா கிட்ட ஐம்பது சவரன் நகை கேட்டிருக்கேன் சார்.
ஐம்பது சவரன் நகை.
அது எப்படா முடியும்?
அம்மா வந்து இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு அப்போதைக்கு எந்த புதுசா இருக்கோ அந்த மாடல் தான் வேணும்.
என்னடா அது இம்புடுக்காண்டு மோட்டர் பைக்கை கொடுத்துட்டு அவ்வளவு பெரிய வண்டியை புடுக்குற? பெரிய தில்லாலங்கடியாவில இருக்கு.
நான் ப்ராப்பர்ட்டி தான் கேட்பேன்.
ஏன் அப்படி ப்ராப்பர்ட்டி வேணும்?
ஜுவல்ஸ்லாம் எப்ப வேணாலும் ஃபியூச்சர்ல ஹஸ்பண்ட் யாரும் வச்சு ஏதாவது செய்யலாம்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏன் அங்கெல்லாம் போனா திருட்டு பையன் அதிகம், நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டு தானப்பா போற.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
லைக் நார்மலா நான் ஏதோ டிமாண்ட் பண்ணல மோஸ்டா. எனக்கு வந்து காசா கிராண்டேல I need a villa.
எங்க இன்னொரு முறை சொல்லு.
காசா கிராண்டேல I need a villa.
ஐயோ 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 ஐயோ, பாத்தேலா?
அதுக்கப்புறம் வந்து I need some diamond necklace, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
Then I want to go for white wedding.
இதெல்லாம் எங்களால செய்ய முடியாதுங்க சார். நாங்க என்ன தரமோ அதை தான் அவன் வாங்கணும் சார்.
ஒரே டாட்டர் டிமாண்ட் பண்றேன்.
பையனுக்கும் செய்யணும் இல்லைங்களா?
சயின்டிபிக்லி
என்ன என்னமோ திங்க் பண்றான்.
அண்ணாக்கு வந்து பிடிஎஸ் படிக்க வச்சிட்டீங்க. வந்து நான் கேக்குறத விட அதிகமா ஏர்ன் பண்றதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்கு.
என்ன வந்தா? ஆமா, இப்ப என்னன்ற, இப்ப என்ன பண்ணுன்ற?
எனக்கு வந்து இன்விடேஷன் கார்டுல இருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வெட்டிங் வேணும் அப்படி பேசுற அளவுக்கு இருக்கணும்.
நல்லா இருக்க.
ஓகே, இல்லாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாப்போமா? சிம்பிளா காளிகோயில் வச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாப்ல. பத்து பேர் தாங்க, என்னையும் கூட கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நக்கல்யா அவனுக்கு.
இப்படி கூட சொல்லுவாங்கல்ல, அந்த ஆள் வந்து சரியான கஞ்ச பிஸ் நிறைய இருக்கும்.
நான் சொல்றது அப்பா சொல்லுவாங்களா, அந்த ஆள் பாரு ஆடம்பரம் பண்ணான்னு சொல்லுவாங்கல்ல.
எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். எங்க அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
சரி, ஓகே.
நான் என் அம்மாட்ட என்ன கேக்குறேன்னா, அவங்க என்ன எனக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலா அமௌண்ட் பேங்க்ல போட்டணும் என் பேர்ல.
என்னப்பா தேடுற?
இங்க ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு.
அதுக்கு
நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிட்டு
சிந்திச்ச இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
சம்மந்தியே வேணாம். என்ன மாமியார் கூட இனிமே யாராவது டிவி பார்த்துட்டு மாமியார் கொடுமை நீங்க கொண்டே விடுவேன் நானு.
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது, கடுப்பேத்துறார் my Lord.
எண்பது சவரன்ல நகை வேணும்.
எண்பது சவரன் நகை.
பணமா? வேணாம் சார், பிரின்ஸ் ஜுவல்லர்ல நெக்லஸ் எடுத்து வச்சிருக்கேன், பே பண்ணிடுங்க.
ஒரு சின்ன வீடு அவுட் ஆஃப் சிட்டில வேணும்.
எங்களால முடிஞ்சது இருபது சவரம். மாப்பிள்ளைக்கு பத்து.
ஐயோ அம்மா, இருபது சவரம்லாம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
முடியும்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
தம்பியை கடங்கார ஆக்குறாங்களோ, இவங்க கடங்கார ஆக்குறாங்க. எனக்கு தேவை ஐம்பது பவுன் நகை வேணும். என் தம்பி இருக்கான், அவன் சம்பாரிச்சு கட்டிப்பான் சார்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஆனா do you think that you are நியாயம்?
கண்டிப்பா நான் நியாயமா தான் இருக்கேன்.
நியாயமா தான் இருக்கீங்களா? இவங்க சொல்றதுல எது முடியவே முடியாது.
என் பொண்ணு ஐம்பது பொண்ணு கேட்டா சார், ஐம்பது பவுன்லாம் போட முடியாது, இருபத்தஞ்சு பவுன் தான் போடுவேன்.
பாட்டி சொல்லுவாங்க, உங்க அம்மாக்கு வந்து பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. இது நான் கேட்கும் போது உனக்கு ஒரு சின்ன மண்டபம் தான்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ ஐயோ.
சின்ன மண்டபமா உங்களுக்கு பெரிய மண்டபமா? நீங்க தான் கேட்கணும் இப்ப வரிசையா.
ஆ போலே.
ஓ போலேவா?
போல் ஆர்த்தி.
ஆர்த்தி போல்.
போல் போல் எது வந்தாலும் என்கிட்ட போல்.
பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணணும்.
இதெல்லாம் கேக்குறீங்கல்ல, வேலை பண்றீங்களா? நாளைக்கு லீவாமான்னு ஆசையா கேட்பேன். அவன் சொல்லுவான் லீவுமா, இவ்வளவு வச்சு நிறைய வேலை பண்ணலாம் பார்த்தா தூங்கிட்டே இருப்பா. எதனா ஒரு வேலை கொடுத்தா உடச்சு கையில கொடுத்துடுற.
என் பொண்ணு இவ்வளவு கராரா இருக்க கூடாது அப்படிங்கிறவங்க யார் யார்?
கார் கேட்டா நம்ம வீட்ல கார் இருக்கா?
நம்ம வீட்டுல தான் இல்ல, போற வீட்லயாவது இருக்கட்டும் தான்.
சந்தோஷம்.
ஒரு ஐம்பது பவுன் நகை எங்க அப்பா கொடுத்தாருன்னா என்னோட நாத்தனார் கல்யாணம் பண்ணும் போதோ நான் சும்மா கூட ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் நகையை கொடுத்துருப்பேன்.
நீ சொன்னதே சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட்.
இவ்ளோ சொல்றாங்களே சார், யாருமே சொல்லல. பேர் சார் உங்க நாத்தனாருக்கு உங்க பணம் இதோ எடுத்து கொடுத்தாங்க, அதுக்கு யாருக்கும் மனசே வராதே சார்.
அப்படியே சொல்லாதம்மா.
என்னதான் இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு இவ்வளவு கோவம்லாம் ஆகக்கூடாது.
நீங்களா உங்க தங்கச்சியோட ஷேர் பண்ண தயார் இல்ல, நீங்களா நாத்தனாரோட ஷேர் பண்ண போறீங்க?
தமிழ் சமுதாயம் குடும்பத்தை விட்டு இன்னும் விலகி போகல. அதை யாருமே மெயின் பண்ணி ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீங்க
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
எங்க அப்பா தான் சார் எங்க ரெண்டு அத்தைங்களுக்கும் கல்யாணம் பண்ணாரு. இது வரைக்கும் எங்க அப்பா வந்து எங்க அப்பா பண்ணாருன்னு ஒரு பேரே கிடைக்கலையே. அவர் ஏன் இவ்வளவு பண்ணணும்?
அதான் ஒரே ரத்தங்கிறது.
குத்துனா அதே ரத்தம் வெளியில வந்துறியா?
உங்க அத்தை அது வந்து வந்து கேட்கும், உங்க அப்பா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, உங்க அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
சார்
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
நாளைக்கு நீயும் அதை தான் செய்வ, நீயும் அண்ணன் கிட்ட வந்து கேட்ப, உன் அண்ணி திட்டும், உங்க அண்ணன் உனக்கு கொடுப்பான்.
ஒத்துக்கிறேன் சார்.
ஒத்துக்கிறேல.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நம்ம மகன் என்ன இப்படிலாம் கேக்குறா அப்படின்னு யாரா இருக்கலாம் தோணி இருக்குன்னு கேக்குறேன்.
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
என்னண்ட ஒண்ணு ஒண்ணு கேட்பான், என்னமா இது மாரி செய்வேம்மா செய்வேம்மா செய்யறேம்மா.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
ஒரு டைம் நான் கோவமா இருக்கும்போது வந்து கேப்பால கிட்ட வந்து இங்க இருக்கணுமா ஓடி போற மாதிரி பேசுறியா கேட்பேன்.
இல்ல மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு?
அப்பாண்ட இதெல்லாம் சொன்னா ஓடி போயிடுவோம். நிஜமா நாங்க குடுக்குறோம், வாய் மூடின்னு போய் தூங்கு சொல்லிடுவோம்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
என்னடா ஏ
பையன் மார்க் கம்மியா எடுத்தப்ப காசு கொடுத்து பிடிஎஸ்ல சேர்த்து விடுற நீங்க, பொண்ணு கொஞ்சம் கம்மியா மார்க் எடுத்தா அவளையும் சேர்த்து விட மாட்டீங்க.
ஆமா சார்.
உங்க எல்லார்ட்ட சொல்றேன், நீங்க நகை கேட்காதீங்க, சொத்து கேளுங்க. பொண்ணுக்கு சொத்தை கொடுங்க, பொண்ணு கேட்காதுங்க.
வாரிசு இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
வரட்டா மாமே?
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.